சொல்ல முடியாத ஆண்களின் வலி. ஹாய் நண்பர்களே, எங்கள் ஊர் பேர் தோப்புத்துறை. ரொம்ப அழகான ஊர். உண்மைதான், யாருக்கும் அவங்க பிறந்த ஊர் அழகு தான். ஆனால் இன்னைக்கு நான் இந்த ஊரோட அழகை இல்லை, இந்த ஊரோட இருட்டில் மறைஞ்சிருக்கிற வலியை தான் காமிக்க போகிறேன். வெளியிலேருந்து பார்த்தா கடல், காற்று, அமைதி, அழகான வீடுகள். ஆனால் அந்த வீடுகளுக்கு பின்னால் ஆயிரம் கண்ணீர் சிந்திய ஆண்களின் வாழ்க்கை அடங்கியிருக்கு. இது துயரம்னு கூட தெரியாமல் அந்த துயரத்தோட வாழ பழகிட்டாங்க ஆண்கள். அவங்க வலி அவங்களுக்கே தெரியாமல் போகுது. எங்கள் ஊர் இந்த நாட்டில் ஒரு மூலையில் இருக்குது. ரெண்டு பக்கமும் கடல், மீதி ரெண்டு பக்கமும் நிலம். பொழப்புன்னு பார்த்தா மீன் பிடிப்பது அல்லது உப்பு உற்பத்தி, இதுதான். சுற்றுலாத்தலம் இல்லை, புதுசாக வேலை இல்லை, வியாபாரமும் பெருசாக இல்லை. ஒரு காலத்தில் எங்கள் முன்னோர்கள் வணிகத்திற்காக இலங்கைக்கு போயிட்டு வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பொழப்புக்காக மலேசியா, சிங்கப்பூர், வளைகுடா நாடுகள். எங்கள் ஊரோட ஆண்கள் எல்லாரும் செதறி போயிருக்காங்க. இப்போ நான் சொல்ல போகிறது இந்த ஊர் ஆண்களின் வாழ்க்கை. இங்கே ஒரு ஆண் சராசரியாக 20 வயசுக்குள்ளே தான் நண்பர்களோடு சிரிக்க, பேசிக்க, வாழ நேரம் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு நாள், ஒரு டிக்கெட், ஒரு தேசம், ஒரு தனிமை. விடுமுறைக்கு ஊருக்கு வந்தாலும் நேரங்கள் சேராமல், மனங்கள் சேராமல் சந்திப்புகள் குறைந்து போகும். வீட்டில் தேவை எப்பவும் அவன் மேலே தான். அக்காவுக்கு, தங்கைக்கு கல்யாணம் அவன் தலையில். தங்கம், சீர், கடன், அப்புறம் அவனோட கல்யாணம். அதுக்கப்புறம் வீடு கட்டணும். ஆனால் முடிவெடுக்கிற உரிமை அவன்கிட்ட இல்லை. அவன் ஒரு இயந்திரம், சம்பாரித்து அனுப்பணும், அவ்வளோதான். கடன் ஒரு பக்கம், வீட்டில் தேவை இன்னொரு பக்கம். சோஃபா, கட்டில், LED TV, fridge, washing machine. ஒரு காலத்தில் ஆடம்பர பொருள் இன்னைக்கு அவசியம். இல்லாட்டியும் என்ன வீடு இது, மாப்பிள்ளை சம்பளம் எவ்வளவு, நக்கலுக்கும் அவமானத்துக்கும் பயந்து இன்னொரு கடன். இப்படி கட்டிய வீட்டில் அவனுக்கு சந்தோஷமாக கிடைக்கிற நேரம் வருஷத்தில் ஒரு மாதம் மட்டும்தான். மீதி எல்லா நாளும் கடன், கடமை, கனவு, கண்ணீர். வெளிநாட்டிலிருந்து ஊருக்கு வரும்போது உறவினர்களுக்கு உடை, மனைவிக்கு தங்கம் எல்லாம் வாங்கி வரணும். என் புருஷன் வாங்கிக்கிட்டு வந்தாருன்னு பெருமையாக காமிக்க, அதை பார்த்து இன்னொரு பொண்ணு அவங்க வீட்டில் உள்ள ஆணோட சண்டை, அவமானம், குற்றம் எல்லாத்தையும் ஏற்றுக்கணும். 20 வயசில் பிரிஞ்ச நண்பர்கள் திரும்ப எப்போ சந்திப்பாங்கன்னா 60 வயசில் இருக்கும். இடைப்பட்ட காலத்தில் சிலர் உயிரிழந்திருப்பாங்க, பலர் உடல் சுகம் இல்லாமல் இருப்பாங்க. பள்ளிவாசலில் தொழுகை முடிஞ்சு தோள்களில் சாய்ந்து கண்கள் ஈரமாக சந்திக்கும் போது அந்த ஒரு நிமிஷம் மட்டும் அவங்களோட குழந்தை பருவம் மீண்டும் தென்றல் போல் மனசுக்குள்ளே ஓடி போகும். இது ஒரு கதை அல்ல நண்பர்களே, எங்கள் ஊர் ஆண்களின் வாழ்க்கை.